வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்? தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் annamalai அவர்களுடைய ரிட்டர்ன் தான் இன்னைக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. மூன்று மாதத்துக்கு பிறகு இன்று தமிழக பாஜக மாநில தலைவர் தமிழகத்துல ஒரு ஸ்பீச் வந்து கொடுக்கிறாரு. கோயம்புத்தூர்ல ஸ்பீச் கொடுக்கிறாரு. நேற்று இரவு லேட் நைட்டு இல்லைன்னா இன்று அதிகாலை annamalai அவர்கள் தமிழகம் வந்துருவாரு அப்படிங்கிற ஒரு தகவல் தான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு. ஆனால் சென்னை மழை காரணமாக சென்னையில் நேற்று விமான நிலையம்லாம் தற்காலிகமாக மூடப்பட்டுச்சு. ஸோ இதன் காரணமாக annamalai ஃப்ளைட் வந்து டிலே ஆனிச்சு. annamalai அவர்கள் லண்டன்ல இருந்து புறப்பட்ட புகைப்படம் வந்து ஷேர் ஆனிச்சுங்க. annamalai லண்டன்ல இருந்து இந்தியாவுக்கு புறப்பட்ட புகைப்படம் வந்து ஷேர் ஆனிச்சு. ஃப்ளைட் டிலே காரணமாக இன்று மதியம் பிற்பகல்ல annamalai இந்தியா வராரு, சென்னை வராரு. ஃபர்ஸ்ட் டேரக்டா கோயம்புத்தூர் வந்துருவாரோ அப்படின்னு நேற்று வந்து நம்ம சொல்லியிருந்தோம்ல. சென்னை வராரு, சென்னையிலிருந்து தான் கோயம்புத்தூர் வந்து போறாரு. பாஜகவினர் பாராட்டு தெரிவிக்கிறாங்க. என்னன்னா லண்டன்ல இருந்து இந்தியா பத்து மணி நேரம் பதினோரு மணி நேரம் ஃப்ளைட்டில் டிராவல் பண்ண உடனேயே எல்லாருக்கும் என்ன தோணும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு தான் வந்து தோணும். அதுவும் ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு மூணு மாதம் அவர் வந்து லண்டனில் வந்து இருந்திருக்காரு. சரி, ஃபேமிலிக்கு வந்து ஒரு ஒரு வார காலம் ஃபேமிலிக்கு வந்து ஃபேமிலியோட டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவார் அப்படின்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. ஆனால் annamalai என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா பத்து மணி நேரம் பதினோரு மணி நேரம் டிராவல் பண்ணிட்டு வந்த உடனேயே அவர் ரெஸ்ட்டு இதுக்கெல்லாம் போகாமல் ஒரு ஸ்பீச் கொடுக்க வந்து கோயம்புத்தூர் வந்து போறாரு. வாய்ஸ் ஆஃப் கோவை ஏற்பாடு பண்ணியிருக்கக்கூடிய ஒரு கான்க்ளேவ், அதில் annamalai வந்து ஒரு டாபிக்ல ஸ்பீச் வந்து கொடுக்குறாரு. அதை பார்க்குறோம். அதனால annamalai வந்தோடனே நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழக பாஜகவுடைய அலுவலகத்தில் கமலாலயத்தில் மறுபடியும் கோயம்புத்தூரில் அந்த ஸ்பீச் முடிச்சுட்டு சென்னை புறப்பட்டு அங்கே தமிழக பாஜக நிர்வாகிகளோட ஆலோசனை வந்து நடத்துறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இப்பவே தயாராகுவது தொடர்பாக ஆலோசனை நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் உடைய சப்போர்ட்டர் ஒருத்தர் மருது அழகராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் இருக்காரு. அவர் annamalai வருகைக்கு அவருடைய சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, அரசியல்ல சிறந்த தலைமை பண்பு அப்படிங்கிறது என்ன தெரியுமா? எதிராளிகளை பதட்டத்திலே வச்சிருக்கிறது தான் அரசியல்ல சிறந்த தலைமை பண்பு. அந்த இலக்கணத்திற்கு மெத்த பொருத்தமானவர் annamalai அவர்கள். பாலிடிக்ஸ்ல ஒரு தலைமை பண்பு அப்படிங்கிறது ஆப்போசிட்ல இருக்கிறவங்களை பதட்டத்திலே வச்சிருக்கிறது. ஜெயலலிதா அவர்கள் அந்த பதட்டத்திலேயே திமுகவை வச்சிருந்தாங்க. இப்போ பிரைம் மினிஸ்டர் modi congress ஐ இத்தனை வருடங்களாக பதட்டத்திலே வச்சிருக்காரு பார்த்தீங்களா? ஸோ அதுதான் பாலிடிக்ஸ்ல தலைமை பண்பு அப்படிங்கிறது. அந்த வரிசையில annamalai யும் எதிராளிகளை பதட்டத்திலே வந்து வச்சிருக்காரு. அந்த இலக்கணத்திற்கு மெத்த பொருத்தமானவர் annamalai. அடுத்து இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லியிருக்காரு. தமிழ்நாடு மண்ணில் தமிழ் மண்ணில் அவர் இல்லாத இந்த தொண்ணூறு நாட்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு வகையில ஊரடங்கு மாதிரி தான் இருந்துச்சு பாலிடிக்ஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சரியான ஒரு வார்த்தை. annamalai இல்லாத இந்த மூன்று மாசம் பார்த்தீங்கன்னா தமிழக பாலிடிக்ஸே ரொம்ப சப்பையா இருந்துச்சு, ரொம்ப மொக்கையா இருந்துச்சு. ஒரு விறுவிறுப்பு, annamalai இருக்கும்போது டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படிங்கிறத வெளியிட்டாரு. பல்வேறு திமுகவுடைய ஊழல் குற்றச்சாட்டுகளை அவர் முன் வச்சாரு. டக்குன்னு போய் கவர்னரை பார்ப்பாரு, கவர்னரை பார்த்து ஊழல் புகாரை வந்து முன்வைப்பாரு. பாத யாத்திரை, இது மாதிரி ஒரு வேகமாக இருந்துச்சு தமிழக அரசியல் களம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று மாதம் புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு, விஜய் அப்படிங்கிறவர். அரசியலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமும் அப்படியே அமைதியாக தான் இருக்கு. ஒரு ஸ்ட்ராங்கான எதிர்கட்சி அப்படிங்கிறது இல்லாமல் திமுக இந்த மூன்று மாதம் ரொம்ப சாதாரணமாக ஹேண்டில் பண்ணாங்க. இனி வந்து அப்படி சாதாரணமாக ஹேண்டில் பண்ண முடியாது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக நம்பலாம். இனி அண்ணாமலையுடைய இருப்பு தமிழக அரசியலை மூணு மாசத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு அதை விட இன்னும் ஸ்ட்ராங்காக வச்சிருக்கோம் அப்படின்னு நம்புறாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் தான் இருக்கு. ஸோ அதற்கு முன்னதாக annamalai இன்னொரு ஒரு பாத யாத்திரை கூட போக போறாரு அப்படின்லாம் சொல்றாங்க. அதனால இனி அரசியல் களம் ரொம்ப ஃபயரா இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். மருது அழகுராஜ் சொன்ன மாதிரி தமிழக மண்ணில் அவர் இல்லாத தொண்ணூறு நாட்கள் ஒரு வகையில் ஊரடங்கு போலவே இருந்தது. இன்று அவரும் புயலும் ஒன்றாகவே கால் பதிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. பாஜகவினர் நேத்தே சொன்னாங்க, என்ன பெரிய ஃபெஞ்சால் புயல், annamalai புயல் வந்து லண்டன்ல இருந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு பாஜகவினர் நேத்து டிஎன் வெல்கம்ஸ் annamalai அப்படிங்கிற இந்த ஹேஷ்டேக்ல இந்த வார்த்தையை வந்து பயன்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. என்ன பெரிய ஃபெஞ்சால் புயல், annamalai புயல் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தினாங்க. அதை தான் மல மருது அழகுராஜு சொல்லியிருக்காரு, இன்று அவரும் புயலும் ஒன்றாகவே கால் பதிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. பெரிய ஒரு எக்ஸாஜரேஷன் இல்லாத யதார்த்தமான ஒரு பதிவாக இதை பார்க்குறேன். ஏன்னா கடந்த மூன்று மாதத்துக்கு முன்பாக annamalai இருக்கும்போது தமிழக அரசியல் களம் ஃபயராக தான் இருந்துச்சு. தமிழக பாஜகவை சுற்றி தான், பிஜேபியை சுற்றி தான் அரசியல் களமே நகர்ந்துச்சு. அப்படி வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸை செட் பண்ணி வச்சிருந்தாரு. அண்ணாமலைக்கு முன்பாக திமுகவா அதிமுகவா அப்படின்னா களம் இருக்கும். ஆனால் பிஜேபியா திமுகவா அப்படின்னு சொல்லிட்டு களத்தை மாத்திருந்தார் annamalai. ஸோ இனியும் அது அப்படியே கண்டினியூ ஆகும் அப்படின்னு நம்ம நம்பலாம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ பாஜகவினர் பயங்கர ஆர்வத்தோட இருக்காங்க. மூன்று மாதத்துக்கு பிறகு annamalai கோவையில் ஒரு ஸ்பீச் வந்து கொடுக்க போறாரு. அந்த பேச்சில் என்னென்ன விஷயங்களை பேச போறாரு அப்படின்னு பெரிய பெரிய எதிர்பார்ப்போட வந்து காத்திருக்காங்க. நம்மளும் காத்திருப்போம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.